வணக்கம், good morning, happy morning, wonderful morning. Year end முடியுது. இப்போ வந்து நம்மளுக்கு ஹாலிடே சீசனு. இந்த வாரம் ஃபுல்லாக மோஸ்ட் ஆஃப் you ஹாலிடேயில் இருப்பீங்க. ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்களும் ரிலாக்ஸ்டாக இருப்பீங்க. இன்றைக்கி இந்த ரிலாக்ஸ் சமயத்தில் உங்கள்கிட்ட பேசணும்னு நினச்சேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாராயண்மூர்த்தி செவன்ட்டி ஹவர்ஸ் ஒர்க் பண்ணணும்னு சொன்னார். அதோட பதிவு நான் ரெண்டு இடத்துல பல சேனலில் போட்டேன். இப்போ அவர் சொல்கிற மாதிரி எழுபது மணி நேரம்லாம் ஒர்க் பண்ண முடியாது. ஏன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சருங்கிறது எப்படி இருக்குது, அவர் இருந்த காலம் வேறு, இந்த காலம் வேறு. அவருக்கு வந்து ரிவார்ட் ஸ்ட்ரக்சர் வேறு, இன்றைக்கி இருக்கிறவங்களோட ரிவார்ட் ஸ்ட்ரக்சர் வேறு. ஐடி அவங்களுக்கு கிடைச்ச பே ஆஃப் இப்போ இவங்களுக்கு கிடைக்காது. ஐடிங்கிற செக்டரே கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு. ஒர்க் லைஃப் பேலன்ஸே முக்கியங்கிறத நான் சொல்லியிருந்தேன். ஸோ பில்கேட்ஸ் ரீசெண்டாக அவரோட ச பெரிய சக்ஸஸை நீங்கள்லாம் படிச்சிருப்பீங்க. மைக்ரோசாஃப்ட்டுங்கிற கம்பெனியை பால் ஆலன் அப்படிங்கிற அவரோட சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டோட சேர்ந்து அவர் ஆரம்பித்து பயங்கரமாக ஒர்க் பண்ணியிருக்காரு. அவர் இனிஷியல் ஒர்க்கிங் டேஸில் வீக்கெண்டு, வெக்கேஷன்ஸ் அதெல்லாம் சீரியஸாகவே எடுத்துக்க மாட்டார். அவர் வந்து ஒர்க் லைஃப் பேலன்ஸோட சீரியஸாகவே எடுத்துக்க மாட்டார். டில் வந்து அவருக்கு வயசாகி குழந்த பிறந்து அவர் அவர் ஃபாதர் ஆன அப்புறம்தான் அவர் வந்து ஒர்க் லைஃப் பேலன்ஸுங்கிறது எவ்வளோ முக்கியங்கிறத கற்றுக்கிட்டார். இதை வந்து ரீசண்டாக அவங்களோட பி கேட்ஸ் அண்ட் மெலிண்டா ஃபவுண்டேஷனில் வந்து அவர் பொண்ணு ஃபூபி அப்படிங்கிற அவங்க பொண்ணோட ஒரு panel discussion on gender equality வச்சுருந்தாங்க. அதில் பேசும்போது அவர் சொன்னார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு நீங்கள் வீக்கெண்ட்ஸ் அவங்க ஃபேமிலியோடு ஸ்பெண்ட் பண்ணுறது, வெக்கேஷனுங்கிறது ரொம்ப முக்கியம். வெக்கேஷன் இல்லைன்னா நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தி ஆகிடும். இயர் எண்டில் நீங்கள் ஒரு one week ten days off எடுத்துக்கிட்டு டீஸ்ட்ரெஸ் பண்ணி அன்வைண்ட் பண்ணி அடுத்த வருஷம் நம்ம என்ன பண்ணணும், நம்ம அப்ஜெக்டிவ்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணுன்னாரு. அதே மாதிரி நம்மளுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஃபிசிக்கல் ஹெல்த்தும் எல்லாத்தையும் நம்ம கவனிக்கணுங்கிறத அவர் சொன்னார். ஸோ அவர் வந்து வயசாக அவர் பொசிஷனை மாற்றிக்கிட்டார். சின்ன வயசில் அவர் ஒர்க் பண்ணுறது ஒரு அன்ஹெல்த்தியான விஷயங்கிறத அவர் ஒத்துக்கிட்டார். இப்போ வந்து ஒர்க் லைஃப் பேலன்ஸுங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த பயங்கரமாக வேலை செய்கிறதுங்கிறது ஷார்ட் பீரியட்ஸ் ஆஃப் டைமுக்கு நீங்கள் பண்ண முடியும். ஒன் ஆர் டூ இயர்ஸுக்கு நீங்கள் நாயா பேயா வேலை செய்ய முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் பேர்ன் அவுட் ஆகிடுவீங்க.
இது எப்படின்னா, ஒரு hundred two hundred metre race ஓடுறதுக்கும் ஒரு ஹாஃப் அ மேரத்தான் மேரத்தான் ஓடுறதுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் தான். ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர் ரேஸுங்கிறது இருபது செகண்டில் கேம் முடிஞ்சிடும். ஒரு ஹாஃப் அ மேரத்தான் ஃபுல் மேரத்தன்னா ரெண்டு ஹவர்லேயே நாலு ஹவர் ஓடணும் மினிமம் நார்மல் ஹியூமன் பீயிங்ஸுக்கு. ஸோ பெரிய சாம்பியன்னா மூணு ஹவர்லேயே முடிச்சிருவான். பட் அந்த ரெண்டு ஹவர் நாலு ஹவர் லாங் டேர்மில் நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். இது ஹிந்தியில் லம்பே ரேஸ்கி கோடேம்பாங்க. அதை நீங்கள் மெயின்டைன் பண்ணுறதுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ நீங்கள் லாங் ஹாலுக்கு வேலை செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒர்க் லைஃப் பேலன்ஸுங்கிறது முக்கியம். இந்த ஒர்க் லைஃப் பேலன்ஸ் ஏன் முக்கியங்கிறதுல ஒரு நாலஞ்சு பாயிண்ட்டை நான் இன்றைக்கி சொல்லலான்னு இருக்கேன். ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது ரொம்ப எக்ஸ்ட்ரீம்லி இம்பார்ட்டண்ட். இன்றைக்கி நம்ம கேட்குறது நாற்பதுகள்லேயும் ஐம்பதுகள்லேயும் இருக்கிறவங்களுக்கு ஹார்ட் அட்டாக்கு, ஸ்ட்ரோக்கு, இது மாதிரி லைஃப் ஸ்டைல் டிசீசஸ்ன்னு சொல்லுவோம். இந்த லைஃப் ஸ்டைல் டிசீசஸ்லாம் நிறைய வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு ப்ரைமரி காரணம் என்னென்னா ஸ்ட்ரெஸ்ஸும் தான் மெயின் காரணம். லைஃப்பில் இருக்கிற ஸ்ட்ரெஸ் ரொம்ப காரணம். அண்டு ஒரு எக்கனாமிக் சுச்சுவேஷன் ஒரு டவுன் டேர்னில் போச்சுன்னா இந்த டவுன் டேர்னில் எல்லாத்தையும் போட்டு லிவரேஜ் பண்ணி ஒர்க் பண்ணுறச்ச ஏதாவது ஒரு கேல்குலேஷன் தப்பாக போச்சுன்னா பட்டுன்னு நம்ம ஒர்க் பண்ணதெல்லாம் போயிடும். இது மாதிரி ஸ்ட்ரெஸ் எல்லாம் தாங்க முடியாமல் தான் இந்த பேர்ன் அவுட்டு, இந்த எக்ஸ்ட்ரீம் கேசஸில் டிசீஸ்லாம் வருது. அதனால் constant work without any rest can lead to very high stress levels. And நீங்கள் உங்களுக்கு உடம்புக்கு ஒன்றும் வராட்டாலும் பேர்ன் அவுட் ஆகி லைஃப்லேயே இன்ட்ரெஸ்ட் போய் நீங்கள் பண்ணுற வேலையை உங்களுக்கு பிடிக்காம போயிடும். அதனால் லைஃப்பில் ஒரு பேலன்ஸ் வேணும், ஸ்ட்ரெஸ் ரெடியூஸ் பண்ணணும். இதில் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு ஏழு ஹவர் நிச்சயமாக நீங்கள் தூங்கணும். ஏழு ஹவர் தூக்கங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அண்ட் உங்கள் உடம்பு எப்படி ப சார் நான் வந்து செவன் ஹவர்ஸ் தானே சொன்னீங்க, ஏதாவது செவன் ஹவர்ஸ் தூங்குறேங்கிறது ஒத்துக்க முடியாது. சேம் செவன் ஹவர்ஸை கான்ஸ்டண்ட்டாக ரிப்பீட் பண்ணணும். அந்த அப்போ தான் உங்களுக்கு தூக்கம் வரும். தூக்கம் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த ரூமையே ப்ரிப்பேர் பண்ணணும், உங்களையும் ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். தூக்கத்துக்கு போகிறதுக்கு ஒரு ரெண்டு ஹவருக்கு முன்னாடி உங்கள் கடைசி மீல் இருக்கணும், லைட்டாக நடந்திருக்கணும். அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த ஸ்க்ரீனெல்லாம் மூடி ஃபோனெல்லாம் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருக்கணும். இன்ஃபேக்ட் ஒரு ஃபோனை ட்ராவில் போட்டு பூட்டிட்டீங்கன்னா கூட பெட்டர்.
அப்போ தான் ரெஸ்ட்ஃபுல்லாக தூங்க முடியும். ஏழு ஹவர் தூங்கி எட்டு ஹவருக்கு மேலே நீங்கள் வேலை செய்யாமல் இருந்தீங்கனாலே டெஃபினட்டாக உங்களோட மென்டல் ஹெல்த்தும் ஃபிசிக்கல் ஹெல்த்தும் இம்ப்ரூவ் ஆகும், ஸ்ட்ரெஸ் லெவல்ஸ் குறையும், லைஃப் பெட்டராக இருக்கும். இது வந்து நான் சொன்ன மாதிரி ஃபிசிக்கல் அண்ட் மென்டல் ஹெல்த்துங்கிறத இம்ப்ரூவ் ஆகும். அதுக்கப்புறம் ஓவர் ஒர்க்கிங் பண்ணால் ஆன்சைட்டி ஜாஸ்தியாகும். நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண அவுட்கம் வரலைன்னா நம்மளுக்கு டிப்ரெஷன் வரும். இதெல்லாம் வேறு வரும். நான் முன்னாடியே உங்களுக்கு ஸ்ட்ரோக்கு, ஹார்ட் அட்டாக்கு அதெல்லாம் சொன்னேன். அதோட உங்களுக்கு மென்டல் ஹெல்த்ஸ் வரும், இந்த ஆன்சைட்டி வரும், டிப்ரெஷன் வரும். இதெல்லாம் வந்து தான் நம்ம ஊரில் டேபு சப்ஜெக்ட்ஸு, இதெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிற மாதிரியான சப்ஜெக்ட்டு. இந்த மாதிரியான சப்ஜெக்டெல்லாம் வந்து தவறு. நம்ம உடனே டாக்டர்கிட்ட போகணும். டிப்ரெஷன்னா மைல்டு டிப்ரெஷன்னா மருந்து கொடுக்க மாட்டாங்க. அதர்வைஸ் டிப்ரெஷனுக்கு மருந்து கொடுக்கணும். மருந்து எடுத்துட்டு நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கணும். அதனால one of the main reasons இது மாதிரி வரத்துக்கு வரத்துக்கு முன்னாடியே நம்ம காசை செலவு பண்ணுறது. ஸோ நம்மளுக்கு ஒரு சேஃப்டி நெட்டே இருக்காது. நம்ம கம்ப்ளீட்டாக லிவரேஜ் பண்ணிவிடுவோம். கணக்கு போட்டு இஎம்ஐயே fifty percent of the loan ஆக்கிடுவோம். சம்பளம் வந்தால் அதில் அறுபது எழுபது பர்சன்ட் இஎம்ஐக்கே போயிடும். பல பேர் அஞ்சு நாளைக்கு மேலே சம்பளம் தாங்கலைன்னு சொல்கிறாங்க. இப்போ வர தெரப்பிஸ்ட்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இது மாதிரி இந்த லோன் வாங்கிட்டு கட்ட முடியாத இருக்கிறவங்களது ஒரு பெரிய சர்ஜ் இருக்குன்னு. அதுக்கும் ஒரு ஆர்டிக்கலே வந்திருக்கு மின்ட்டில். நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு உங்கள் பணம், ஜாப் இது எல்லாமே இம்பார்ட்டண்ட். பட் உங்கள் உடம்பும் ரெஸ்ட்டும் இம்பார்ட்டண்ட். டெய்லி அட்லீஸ்ட் அரை மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணணும். நைட்டு நல்லா தூங்கணும். எட்டு ஹவருக்கு மேலே வேலை செய்யாமல் இருக்கணும். தூங்கத்துக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு எலக்ட்ரானிக் டிவைசஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி எழுந்து ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு எலக்ட்ரானிக் டிவைஸை ஆஃப் பண்ணிவிடுங்க. இது மாதிரி ரொட்டீன் ஃபாலோ பண்ணால் உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஹெல்த்தி ஒர்க் லைஃப் பேலன்ஸ் இருந்ததுன்னா அவங்க வந்து ச ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஜாஸ்தியாக இருக்கும், வேலை செய்கிறது பெட்டராக இருக்கும், உங்களுக்கு ஃபைனலி அவுட்கம்ஸும் பெட்டராக இருக்கும். அதனால இந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன்லேருந்து உங்களுக்கு பெட்டர் பர்ஃபார்மன்ஸ், ப்ரொடக்டிவிட்டி எல்லாமே இன்க்ரீஸ் ஆகும். அதனால நம்ம ஒர்க் லைஃப் பேலன்ஸை ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஹெல்த்தி பீப்புள் வந்து ஆர் பாசிட்டிவ். லைஃப்பில் வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் என்வாயர்மெண்ட் வரும். People will feel very positive about work environment. அதனால் இது ரொம்ப கிளியர். எ கல்ச்சர் வந்து இப்போ இருக்கிற கல்ச்சர் இல்லாமல் நம்ம வந்து ஒர்க் லைஃப் பேலன்ஸை இம்ப்ரூவ் பண்ணுற கல்ச்சர் வேணும். என்னோடய ஃபஸ்ட்டு பாஸ் என்ன சொல்லுவார்னா, காத்தால எட்டரை ஒம்பது மணிக்கு வேலைக்கு வந்தியா அஞ்சு மணிக்கு போயிடு, அஞ்சு மணிக்கு மேலே நீ ஏதாவது வேலை பண்ணி ஒன்றும் வெட்டி முறிக்க போகிறது இல்லைன்னு. என்றைக்காவது ஒரு நாள் மீட்டிங், யாரையாவது டின்னர் பார்க்கணுன்னா தான் மீட்டிங் இருக்கும். அஞ்சு மணிக்கு மேலே நீ வேலையில் இருக்கேன்னா something terribly wrong with you, அதை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிவிடுங்கன்னு. அதனால் என்னோடய அட்வைஸு, நியூ இயரில் இப்போவே ஒர்க் லைஃப் பேலன்ஸை கரெக்ட் பண்ணி வைங்க, லைஃப் பெட்டராக இருக்கும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. அதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க, உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
குவைத்துக்கு அப்புறம் எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு பார்த்தம்போது இந்தியாவில் தான் பண்ணோம், அதுவும் சவுத் இந்தியாவில் பண்ணோம் நாங்கள். சரி, நம்ம ட்ரிவாண்ட்ரம் போகலான்னு டிசைட் பண்ணோம். ஸோ ட்ரிவாண்ட்ரமில் ஜான்வரி மாதத்தில் ஒரு ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். அது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப கிட்ட வேறு. அதனால் ஜான்வரியில் ட்ரிவாண்ட்ரமில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். யாரெல்லாம் ட்ரிவாண்ட்ரத்தில் என்ன பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ Trivandrum M P at Gmail dot காம்னு கீழே மெயில் ஐடி இருக்குது, அதுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, மெயில் போடுங்க. வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப்பில் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக ட்ரிவாண்ட்ரத்தில் ஃபஸ்ட் வீக் ஆஃப் ஜான்வரியில் நினைக்கிறேன் ஒரு ஈவெண்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன், அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.